வணக்கம் நேர்களே. டேன் தொலைக்காட்சியினுடைய இயற்கை வழி என்கின்ற நிகழ்ச்சி பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் இந்த மாடி தோட்டங்களை அமைப்பது, அதில் அமைக்கின்ற போது கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் போன்ற பல்வேறுபட்ட தகவல்களை அறிந்து வருகின்றோம். இதிலே இந்த மண்ணை முதலாவது வெப்பநிலை, அது அது தொடர்பான விடயங்களை நாங்கள் தணித்துக் கொள்ள வேண்டும், மிதமான நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயங்கள் கூறப்பட்டது. இரண்டாவது விடயம், இந்த மண் மண்ணை நாங்கள் முழுமையாக தனிமை தனி மண்ணாக கொண்டு சென்று அதற்குள்ளே நீரூற்றுகின்ற போது அது அதிக பாரத்தை ஏற்படுத்தும். அவ்வாறான அதிக பாரம் உங்களுடைய கட்டடங்களிலே பாதிப்புகளை எதிர்காலத்தில் ஏற்படலாம் என்ற அச்சமும் இருக்கும், ஏற்படுத்தவும் கூடும். எனவே நாங்கள் அதற்கு பதிலாக உண்மையில் எங்களுடைய மண்ணை பல்வேறுபட்ட பாரங்குறைந்த ஊட்டமான பல்வேறுபட்ட இயற்கை உள்ளீடுகளை பயன்படுத்தி எங்களுடைய மாடித்தோட்டங்கள் அமைக்கின்ற சாடிகளையும் பொலித்தீன் பைகளையும் நாங்கள் மாடி தோ தோட்டத்துக்கு பயன்படுத்துகிற மண்ணையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது வழமையான ஒன்றுதான். நான் உங்களுக்கு மாற்று வழி பயிற்சிக்கு தொடர்பான விடயங்களை கூறுகின்ற போது சொல்லியிருக்கின்றேன். அதற்கு நாங்கள் அந்த பைகளை நிரப்புகின்ற போது, சாடிகளை நிரப்புகின்ற போது எவ்வாறான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று. உண்மையில் மூன்றில் ஒரு பங்கு நீங்கள் ஒரு ஒரு சாடியை அல்லது பொலித்தீன் பையை ஏதாவது ஒன்றை நிரப்புகின்ற போது அதிலே மூன்றில் ஒன்று பகுதிக்கும் குறைந்தளவு மண்ணை கலந்தால் போதுமானது. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இந்த பிரதேச சபைகள், உள்ளூராட்சி மன்றங்களாலே உருவாக்கப்படுகின்ற குப்பைகளை கொண்டு உருவாக்கப்படுகின்ற இந்த சேதன பசலைகள், தனியாக அந்த சேதன பசலைகளிலே பயிரை நடுகின்ற ஒரு வளமை நிலைமை காணப்படுகின்றது. அது வெற்றி தருகின்றது. அதற்கு காரணம் அந்த பசலையிலே அதிகளவு மண் கலந்திருப்பதனால் மண்ணும் அந்த பசலையும் சேர்ந்து பயன் தரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அவ்வாறான பசலைகளை நாங்கள் பயன்படுத்துகின்ற போது அது ஓரளவு பாரம் குறைந்ததாக இருக்கும். உமிக்கரி, மாட்டெரு, அதே போல உக்கல்கள், கூட்டெரு போன்றவற்றை சேர்த்துத்தான் நாங்கள் இந்த எங்களுடைய கலவையை, அதாவது வந்து பைகளையும் சாடிகளை நிரப்பின்ற ஊடகத்தை நாங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும். அது மிகவும் பாரம் குறைந்ததாக இருக்கும். நீங்கள் நீர் ஊற்றுகின்ற போது அதிகளவு பாரமானதாக மாறுகின்ற தன்மையும் அங்கு குறைவானதாக இருக்கும். எனவே இந்த மண்ணை குறைத்து இந்த இது அவ்வாறு நாங்கள் நடுகின்ற போது பல்வேறுபட்ட நன்மைகள் இருக்கின்றன. ஒன்று, தொடர்ச்சியாக பயிருக்கான ஊட்டத்தை அந்த நாங்கள் கலக்கின்ற அந்த உள்ளூடுகள் தரும். இரண்டாவது, பாரம் குறைந்ததாக இருக்கும். மூன்றாவது, நீரை பற்றி வைக்கின்ற வைத்திருக்கின்ற தன்மை அதிகமாக இருக்கும். தொடர்ச்சியாக பயிருக்கான போசனையை வழங்கி கொண்டிருக்கும்.
இவ்வாறு பல்வேறுபட்ட நன்மைகள் காரணமாக நாங்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டால் இந்த அதிகளவான பாரம் எங்களுடைய மாடி பகுதிகளை பாதிக்கின்ற நிலைமையிலிருந்து நாங்கள் விடுபட்டு கொள்ள முடியும். இதிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடியது உமிக்கரி, அதாவது உமியை அரைக்குறையாக எரித்து பெறுகின்ற உமிக்கரி, அதே போல் மாட்டெரு, கூட்டெரு, இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்னாலே குப்பைகளை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற கூட்டு இந்த இயற்கை பசலை, மண்புழு உரம் போன்றவை மிகவும் பாரம் குறைந்தவையாக இருக்கின்றது. அவற்றை நாங்கள் பயன்படுத்தி மண்ணோடு சேர்த்து மூன்றில் ஒரு பகுதி மண்ணை நீங்கள் கலந்துதான் கொள்ள வேண்டும். மண் தேவை, மண் இல்லாவிட்டால் உங்களுடைய பயிர்கள் அதாவது நிமிர்ந்து நிற்காது. மண் நிச்சயமாக ஒரு தாவரத்துக்கு மண்ணும் சேர்த்துத்தான் நாங்கள் கலவையை தயாரிக்க வேண்டும். அது மண்ணில் பல்வேறுபட்ட தன்மைகள் இருக்கின்றது, அந்த தாவரத்தை பற்றி வைத்திருக்கின்ற தன்மை இருக்கின்றது. என பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மண்ணையும் கலக்க வேண்டும். ஆனால் குறைந்த அளவு, மூன்றில் ஒரு பகுதி அல்ல அதற்கு குறைந்த அளவு மண்ணை நாங்கள் இந்த உள்ளீடுகளோடு சேர்ந்து கலந்து எங்களுடைய மாடி பகுதிக்கு ப பகுதிக்கு கொண்டு சென்று நாங்கள் பயிர்களை நட்டுக்கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய மாடிகளுடைய தன்மைக்கு ஏற்ப சிலர் அளவுக்கு அந்த அளவுக்கு ஏற்ப நாங்கள் பயிர்களை நடுகின்ற நிலைமை காணப்பட வேண்டும். எனவே இந்த பாரம் என்கின்ற பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது இந்த வழிமுறைகளை நீங்கள் கையாளுகின்ற போது. நன்றி, வணக்கம்.